சுப்ரீம் கோர்ட்டும் மொழிபெயர்ப்பும். சுப்ரீம் கோர்ட் தமிழை நீதிமன்ற மொழியாக ஆக்கும் திட்டத்தில் உறுதியாக இருப்பது பற்றி கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் தன் தீர்ப்புரைகள் அரசியலமைப்பால் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் யாவிலும் மொழிபெயர்க்கப்பட்டு பாமரர்களும் அதன் நுவல் பொருளை அறிய வேண்டும் என்ற கடமையில் உயர்நீதிமன்றத்தை விடவும் உற்சாகமாய் முந்தி நிற்கிறது சுப்ரீம் கோர்ட். அதற்கென சுவாஸ் என்ற தனிப்பட்ட மொழியாக்க மென்பொருள் உண்டு. முதலில் தன்னார்வலர்களாக முன்வந்த வழக்கறிஞர்களையும் ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற ஊழியர்களையும் வைத்து காரியத்தை கச்சிதமாக முடிக்க நினைத்தது. சுப்ரீம் கோர்ட் சார்பில் இது சார்ந்த பணிகளை முன்னெடுத்த உயர் நீதிமன்ற நிர்வாகம் பின் இம்முறையில் மேற்படியோர்களால் மொழிபெயர்ப்புக்கு உள்ளான தீர்ப்புரைகள் சட்ட மொழிபெயர்ப்பு ஒன்றும் சிறுபிள்ளை விளையாட்டல்ல என்பதனை ஆணியடித்தது போல அழுத்தம் திருத்தமாக சொல்லியதில் அதிர்ந்து போன நிர்வாகம் இப்போது பதவியில் இருக்கும் மாவட்ட நீதிபதிகள் உள்ளிட்ட நீதித்துறை அலுவலர்களை வைத்து இந்த கடமையை கடனே என்று சமாளித்து வருவதாக நம்ப தகுந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. உயர் நீதிமன்ற நிர்வாகம் இடது கையால் ஒதுக்கிவிட்டு மௌனமான பார்வையாளனாக மட்டுமே நிர்வகிக்கும் இன்னொரு மொழிபெயர்ப்பு சாகசம் மொழிபெயர்ப்பு மற்றும் அச்சகத்துறையில் நிகழ்கிறது. டிரான்ஸ்லேஷன் அண்ட் பிரிண்டிங் என்ற பெயரில் அரசால் பல வருடங்களுக்கு முன்பு புதிய அடுக்குமாடி கட்டிடமே கட்டித்தரப்பட்டாலும் நூற்றுக்கும் மேற்பட்ட உதவி பிரிவு அலுவலர் பணியிடங்கள் புதிதாக தோற்றுவிக்கப்பட்டாலும் அதன் பலன்களை அனுபவிக்க இயலாது அல்லலுறும் துர்பாக்கியசாலியே இந்த மொழிபெயர்ப்பு பிரிவு. இதன் பணி சுப்ரீம் கோர்ட்டில் நிலுவையில் உள்ள எல்லா குற்றவியல் மேல்முறையீடுகளுக்கும் பிரத்யேகமான சில உரிமையியல் மேல்முறையீடுகளுக்கும் ஆதாரமான கீழ்கோர்ட் ஆவணங்களை தமிழில் இருந்து ஆங்கிலத்தில் மாற்றித் தருவது. மேலே சொன்ன தீர்ப்புரைகளை மொழிபெயர்ப்பது ஆங்கிலத்தில் இருந்து தமிழில் என்றால் இப்போது குறிப்பிடப்படுவது சுப்ரீம் கோர்ட் இன்னும் தீர்ப்பளிக்காத வழக்கில் தமிழில் இருந்து ஆங்கிலத்திற்கு மொழிபெயர்ப்பது. எனவே நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், முந்தைய சமூகத்திற்கு சட்ட விழிப்புணர்வு வேண்டும் என்ற தீர்மானத்தின் வெளிப்பாடு ஆங்கிலம் வழக்கறிஞர்களுக்கும் நீதிபதிகளுக்கும் உகந்த மொழி என்பதால் தீர்ப்புரைகள் அம்மொழியில் எழுதப்பட்டிருப்பதாக அதன் அர்த்தம் விளங்கும் விதத்தில் அழகு தமிழில் அல்லாமல் பழகும் தமிழில் தீர்ப்புரைகளின் ஆன்மாவை கொட்டாப்பட்டியில் இருக்கும் குப்பனுக்கும் சுப்பனுக்கும் அறியத் தருவது. இதில் நேரும் இலக்கண பிழைகளும் சந்திப் பிழைகளும் விளைவுகளை ஏற்படுத்தாத அப்ராணிகள். தீர்ப்புரைகளுக்கு செய்யப்படும் போஸ்ட்மார்ட்டம் தான் அது. ஆனால் உயர் நீதிமன்றத்தில் இருந்து உச்ச நீதிமன்றத்துக்கு பட்டியலிடப்பட்ட மேல்முறையீடுகள் சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகளின் முழுமையான பரிசீலனைக்காக அனுப்பப்படும் நீதிமன்ற ஆவண மொழிபெயர்ப்புகளோ உரிய சட்ட மொழியில் சந்தேகத்தை தோற்றுவிக்காத நடையில் மூல ஆவணத்தின் உள்ளடக்கத்தை உருமாற்றி அவர்களுக்கு உதவும் விதத்தில் இருக்க வேண்டும். இங்கே சுப்ரீம் கோர்ட்டுக்கு அனுப்பும் ஆவண மொழிபெயர்ப்புகளை பார்வையிட்டு சரிபார்த்து அனுப்பக்கூடிய அசிஸ்டன்ட் ரெஜிஸ்டர், அதாவது டி என் பி என்பவர் சட்டம் படிக்காதவர் என்பது மட்டுமல்ல, பட்டப்படிப்பில் கூட ஆங்கிலம் படிக்காதவர். இவர்தான் சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகளுக்கே உதவும் ஆங்கில மொழிபெயர்ப்புகளை தீர்மானிக்கிறார் என்றால் அதன் அபத்தம் நம்மை நிலைகுலைய வைக்கக்கூடியது. அதைவிட மகா அபத்தம் என்பது மொழிபெயர்ப்பாளர்கள் என்று அனுமதிக்கப்பட்ட பணியிடங்களில் நிரப்பப்பட்ட நூத்தி இருபதுக்கும் மேற்பட்டோர் எங்கெங்கோ ஏவல் புரிய கொரோனா பேட்சாக உயர்நீதிமன்றத்தில் நேரடி நியமனம் பெற்ற தட்டச்சர்களும் இளநிலை உதவியாளர் நிலையில் உள்ள ரீடர் அல்லது எக்ஸாமினர்களும் உச்ச நீதிமன்ற ஆவணங்களுக்கு மொழி பெயர்த்து மூலப்பிரதியை உருவாக்குகின்றனர். தமிழக அரசு தேர்வாணைய நேரடி ஆட்சேர்ப்பை போலவே கடந்த பத்தாண்டுகளில் உயர் நீதிமன்ற ஆட்சேர்ப்பில் நேரடி நியமனம் பெற்றவர்களில் பெரும்பாலானோர் பொறியியல் பட்டதாரிகளே. இன்றி அவர்கள் கீழ்கோர்ட்டுகளில் பரிசீலிக்கப்பட்ட ஆவணங்களில் பயின்று வரும் பெரும்பாலான தமிழ்ச் சொற்களின் அர்த்தம் அறியாதவர்களும் கூட. ஆக சட்ட வழக்காறும் கலை சொற்களும் ஆங்கிலத்தில் சுருங்கச் சொல்லி எழுதும் திறனும் இல்லாதவர்கள். இந்த பொறியியல் பட்டதாரிகளை தவிர ஆங்கில மொழியில் எம் ஏ பட்டம் பெற்றவர்களும் சட்டத்தில் எல் எல் பி வாங்கிய கணிசமானோரும் மொழிபெயர்ப்பாளருக்கு உரிய தகுதியான உதவி பிரிவு அலுவலர் தரத்திலும் இருக்கின்றனர்தான். என்றாலும் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் என்ற பணியாளர் மேலாண்மை பிரிவு கல்வி தகுதியின் அடிப்படையில் பணியாளர் பட்டியல் தயாரிக்கப்படுவதில்லை என்ற கம்ப்யூட்டர் காலத்துக்கு ஒவ்வாத பதிலை சொல்லி உரிய கல்வி தகுதி கொண்டோரை அவர்களின் கல்வி தகுதியால் மேம்பட வாய்ப்புள்ள செக்ஷன்களுக்கு அனுப்புவதில்லை. உயர் நீதிமன்ற மொழிபெயர்ப்பு பிரிவு செய்வது செத்துப்போன பின் செய்யும் போஸ்ட்மார்ட்டம் அல்ல, உயிர் இருப்பதை உறுதி செய்ய தேவையான அறுவை சிகிச்சை என்பதை ஒரு சிறு உதாரணத்தை கொண்டு விளங்கிக் கொள்ளலாம். ஒரு கிராமத்து மனைவி தன் கணவனை கத்தியால் குத்தி கொன்றதாக வழக்கு. அவள் அதற்கு பயன்படுத்தியது அடுப்பங்கரைக்குள் இருந்து எடுக்கப்பட்ட காய்கறி வெட்டும் கத்தி. ஆனால் போலீஸ் ஆவணங்களின்படி தமிழின் போதாண்மையின் காரணமாக அந்த ஆயுதம் கத்தி என்றே கூறப்பட்டதால் அவள் திட்டம் போட்டு கணவனை வெட்டி கொன்றதாக கீழ்கோர்ட்டு, ஹைகோர்ட்டு இரண்டிலும் தண்டனை பெற்றிருந்தாள். அவள் தரப்பில் ஆயுதம் சிறு கத்தி என்றும் கணவன் தன் மாமியாரை ஏசியது கண்டு ஏற்பட்ட திடீர் கோபத்தில் சமையலறையில் உள்ள கத்தியை கொண்டு வந்து குத்திவிட்ட விபத்து கணவரது உடனடி மரணத்துக்கு காரணமாகிவிட்டதாக வாதிடப்பட்டு பலன் இல்லாமல் போனது. ஆனால் உச்ச நீதிமன்றத்தில் கத்தி என்பதற்கு நைஃப் என்ற பொருளில் வழங்கப்பட்ட மொழிபெயர்ப்பின் அடிப்படையில் மரணம் அடைந்தவர் பில்ஹூக், டாகர், ஸ்வாட் என்ற கத்தியின் வேறு வடிவங்களினால் தாக்கப்படாததால் கொல்லும் நோக்கம் மனைவிக்கு இல்லை. ஆகவே கொலை என்பது எதிர்பாராத விபத்து மட்டுமே என்று சுப்ரீம் கோர்ட்டால் முடிவு செய்யப்பட்டு தொடர்புள்ள பெண் விடுதலையானாள். மேற்கூறிய நிகழ்வு கற்பனையே என்றாலும் இதற்கிணையான எத்தனையோ ஆயுள் தண்டனை வழக்குகள் குற்றவாளியின் விடுதலையில் நிறைவுறாமல் கீழ்கோர்ட் உறுதி செய்வதில் முடிந்து போயிருக்கலாம். அவ்வாறான அசம்பாவிதம் நடக்கும் முன்பு தடுக்க வேண்டும் நிர்வாகம்.